வாழ்க ஐயா காமராஜர், வளர்க அவரது புகழ். வாழ்க விஜயகாந்த், வளர்க அவரது புகழ். பாசத்துக்குரிய மக்களே, புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களை அரசியலிலே ஒழித்து கட்ட வேண்டும் என்று நினைத்து கொண்டு விஜயகாந்த் அவரை பிடிச்சி உள்ளத்துக்கு போட்டு விஜயகாந்தை தட்டி விட்டாச்சுன்னா சரியாக வந்துடுவான் என்று நினைக்கிறார்கள். ஆனால் விஜயகாந்த் அவர்களோ பொதுக்கூட்டத்திலே பேசுகிறார், போடு உள்ள பிடிச்சி. இதெல்லாம் சொல்லி இந்த விஜயகாந்தை பயமுறுத்துன்னு நினைக்காதீங்க. உங்களுக்கு விஜயகாந்தை தான் தெரியும், ஆனால் மதுரையில் இருந்த விஜயராஜ் யாருன்னு உங்களுக்கு எப்படின்னு தெரியாது, புரியுதுங்களா? இதுக்கெல்லாம் பயந்து போகிறவன் அந்த விஜயகாந்த் கிடையாது. அப்படி பயந்து போகிறவனா இருந்தால் சென்னையிலேருந்து நான் இங்கே தனியாக வரமாட்டேன். நீங்கள் என்ன என்ன செஞ்சாலும் என்னால் திருப்பி செய்ய முடியுங்கிற தைரியம் என்கிட்ட இருக்குது. இந்த விஜயகாந்தோட தைரியத்தை நீங்கள் விலை கொடுத்து வாங்க முடியாது. அதே மாதிரி என் மக்களுக்கு ஒன்று தான் விட மாட்டேனா, பார்த்துக்கங்க. என் மக்களுக்கு ஒன்றுனா நான் களத்தில் நிற்பேன், தாய்மார்களுக்கு ஒன்றுனா நான் நிற்பேன். மக்களே பயப்படாங்க, உங்களுக்கு எதுனாலும் நான் நிற்பேன். இந்த விஜயகாந்த் புறமுதுகை காட்டி ஓடக்கூடியவன் கிடையாது, களத்திலே நின்று கலைப்பணியாற்றக்கூடியவன். மக்களே மறந்து விடாதீர்கள் மக்களே, உங்களுக்காக வாழ்ந்து மறைந்த தலைவன் கடைசி வரைக்கும் இந்த மக்களே மக்களே இந்த விஜயகாந்த் வாழ்ந்தான் வாழ்ந்தான், இந்த மக்களுக்காகவே வாழ்ந்தான் என்று சரித்திரம் சொல்லும் என்று வாழ்ந்த தலைவர். மக்களே மறந்து விடாதீர்கள் மக்களே. 2026 நீங்கள் வாக்களிக்கக்கூடிய சின்னம் முரசு சின்னம். மறந்து விடாதீர்கள் மக்களே, முரசு முரசு. வாழ்க விஜயகாந்த், வளர்க அவரது புகழ்.